அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு முறை பெட்ரோல் போட்டால் போதும், ஐநூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடும். வெறும் ரூபாய் அறுபத்தாறாயிரம் தான் ஹோண்டா ஷைன் ஹண்ட்ரட். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோண்டா ஷைன் ஹண்ட்ரட் தற்போது நாட்டில் மிகவும் மலிவு விலையில் விற்கப்படும் பைக்குகளில் ஒன்றாகும். பைக்கின் விலை ரூபாய் அறுபத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் தொடங்குகிறது. இந்த பைக் ஒரு லிட்டருக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் மைலேஜ் தரும் என்று கூறப்படுகிறது. ஹோண்டா ஷைன் ஹண்ட்ரட் நாட்டில் நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக் பிரிவில் ஹோண்டா ஷைன் மட்டுமே அதிகம் விற்பனை செய்யப்படுகிறது. இன்று வரை இந்த பைக்கை விட்டு வேறு எந்த பைக்காலும் விற்பனையில் பின்தங்கியிருக்க முடியவில்லை. ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்பகமான பைக்குக்காக மாறியுள்ளது மற்றும் இந்த பெயரை பயன்படுத்தி ஹோண்டா ஷைன் ஹண்ட்ரடை சந்தையில் அறிமுகப்படுத்தியது. இந்த பைக் குறைந்த விலை, எளிமையான வடிவமைப்பு மற்றும் சிறந்த மைலேஜ் ஆகியவற்றால் நன்றாக விற்பனையாகிறது. தினசரி பயன்பாட்டிற்கு இது ஒரு சிறந்த வழி. இந்த பைக்கில் ஒம்பது லிட்டர் எரிபொருள் டேங்க் உள்ளது மற்றும் டேங்க் நிரப்பினால் அது மிகச்சிறந்த சராசரியை அளிக்கிறது. ஃபுல் டேங்கில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடும். Honda Shine hundred nine nine eight point nine eight C C four stroke S I இன்ஜினை கொண்டுள்ளது. இந்த என்ஜின் ஏழு புள்ளி இருபத்தெட்டு பிஹெச்பி பவரையும் எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு என்எம் டார்க் திறனையும் தருகிறது மற்றும் நாலு ஸ்பீடு கியர் பாக்ஸையும் கொண்டுள்ளது. என்ஜின் மென்மையானது மற்றும் நல்ல மைலேஜை வழங்கி வருகிறது. இந்த பைக் ஒரு லிட்டருக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் மைலேஜ் தருவதாக நிறுவனம் கூறுகிறது. இந்த பைக்கில் ஒம்பது லிட்டர் எரிபொருள் டேங்க் உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் பெட்ரோல் டேங்கை நிரப்பினால் இந்த பைக் மொத்தம் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடும். விலை, வடிவமைப்பு மற்றும் அம்சங்கள். ஹோண்டா ஷைன் ஹண்ட்ரடின் எக்ஸ்ஷோரூம் விலை அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து தொடங்குகிறது. ஷைன் ஹண்ட்ரடின் வடிவமைப்பு மிகவும் எளிமையானது. வடிவமைப்பை பொறுத்தவரை குடும்ப வர்க்கம் இந்த பைக்கை விரும்பலாம். நுழைவு நிலை பிரிவில் தொண்ணூத்தொம்பது கிலோ எடை கொண்ட ஒரே பைக் இதுதான். அதே சமயம் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் நூற்றி பன்னெண்டு கிலோ எடை கொண்டது. குறைந்த எடை காரணமாக அதிக போக்குவரத்து நெரிசலையும் ஷைனை எளிதாக ஓட்ட முடியும். கையாளுவதும் மிக எளிது. பிரேக்கிற்கு ட்ரம் பிரேக் வசதி மட்டுமே உள்ளது. டிஸ்க் பிரேக் கிடைத்தால் நன்றாக இருக்கும். இந்த பைக் தினசரி பயன்பாட்டிற்கு ஒரு நல்ல தேர்வாகும். அதன் இருக்கை நீளமாகவும் மென்மையாகவும் இருக்கும். மோசமான சாலைகளிலும் இது எளிதாக செல்கிறது. இரு சக்கர வாகனத்தில் ஒரு நாளில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் ஷைன் உங்களுக்கு பணத்திற்கு ஏற்ற பைக் என்பதை நிரூபிக்க முடியும்.
ஆனால் இந்த பைக்கை வாங்கும் முன் கண்டிப்பாக அதன் சோதனை ஓட்டத்தை மேற்கொள்ளுங்கள். மேலும் தகவல்களுக்கு உங்கள் அருகில் உள்ள ஷோரூம் கிளைகளை அணுகி முழு டீட்டெயிலை கேட்டு பயன்பெறவும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.